அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் முக்கிய செய்தி. இன்று கூடுகிறது மக்களவை. புதிய எம்பிக்கள் பதவியேற்பு. நாட்டின் பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத் தொடர் திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தொடங்க உள்ளது. முதல் இரு நாட்களில் புதிய எம்பிகள் பதவியேற்க உள்ளனர். மாநிலங்களவை அமர்வு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கும் நிலையில் அன்றைய தினம் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்ற உள்ளார். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மக்களவை தலைவர் தேர்தல் நடைபெறவுள்ளது. மக்களவை இடைக்கால தலைவராக பாஜக எம்பி பர்த்ருஹரி மகதாப் நியமிக்கப்பட்ட விவகாரத்தில் மத்திய அரசுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே கருத்து மோதல் நிலவும் சூழலில் மக்களவை கூட்டத்தொடர் தொடங்குகிறது. அண்மையில் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் மொத்தமுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூற்றி தொண்ணூற்றி மூணு இடங்களை கைப்பற்றி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சியை தக்க வைத்தது. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்றது. பாஜகவுக்கு இருநூற்றி நாற்பது தனிப்பெரும் பான்மை, இருநூற்றி எழுபத்தி ரெண்டு கிடைக்காத நிலையில் தெலுங்கு தேசம் பதினாறு, ஐக்கிய ஜனதா தளம் பனிரெண்டு உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மத்தியில் அக்கட்சி ஆட்சி அமைத்தது. பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்றார். இந்த சூழலில் பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத் தொடர் திங்கட்கிழமை தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதேபோல மாநிலங்களவையின் இருநூற்றி அறுபத்தி நாலாவது அமர்வு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இடைக்கால தலைவர் பதவி பிரமாணம் மக்களவை கூட்டத்தொடரின் முதல் நாளில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்வில் மக்களவை இடைக்கால தலைவராக பர்த்ருஹரி மகதாபுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணம் செய்து வைப்பார். பின்னர் இடைக்கால தேர்தலின் தலைமையில் காலை பதினோரு மணியளவில் மக்களவை கூடும். மறைந்த உறுப்பினர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்ட பின் மகதாப் முன்னிலையில் புதிய எம்பிக்கள் பதவியேற்பு தொடங்கும். மக்களவை ஆளும் கட்சித் தலைவர் என்ற அடிப்படையில் எம்பியாக பதவியேற்ற பிரதமர் மோடிக்கு இடைக்கால தலைவர் முதல் அழைப்பை விடுப்பார். இதைத் தொடர்ந்து இடைக்கால தலைவருக்கு உதவும் குழுவின் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்ட கேரளத்தை சேர்ந்த காங்கிரஸ் மூத்த எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ், திமுகவின் டி ஆர் பாலு, பாஜகவின் ராதா மோகன் சிங், ஃபகன் சிங் குலஸ்தே, திரிணாமுல் காங்கிரசின் சுதீப் பந்தோபாத்யாய் ஆகியோர் எம்பிக்களாக பதவியேற்பர். அவர்களுக்கு மகதாப் பதவிப் பிரமாணம் செய்து வைப்பார். இதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்களும் பின்னர் ஆங்கில எழுத்து வரிசை அடிப்படையில் அனைத்து மாநிலங்களை சேர்ந்த புதிய எம்பிகளும் பதவியேற்பர். குடியரசுத் தலைவர் உரை, மக்களவையின் புதிய தலைவர் தேர்தல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நடைபெறவிருக்கும் நிலையில் மறுநாள் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றவுள்ளார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி நடைபெறவுள்ளது. ஜூலை இரண்டு அல்லது மூன்றாம் தேதி விவாதத்துக்கு பதிலளித்து பிரதமர் உரையாற்றுவார். ஜூலை மூன்றாம் தேதி இந்த கூட்டத்தொடர் நிறைவடையும். பின்னர் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்வதற்காக ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றம் மீண்டும் கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெட்டிச் செய்தி. இடைக்கால தலைவர் நியமன சர்ச்சை. மக்களவை இடைக்கால தலைவராக ஒடிசா மாநிலம் கட்டக்கில் இருந்து தொடர்ந்து ஏழாவது முறையாக தேர்வான பர்த்ருஹரி மகதாப் அண்மையில் நியமிக்கப்பட்டார். பிஜு ஜனதா தளம் கட்சியில் இருந்தவரான இவர் மக்களவை தேர்தலுக்கு முன்புதான் பாஜகவில் இணைந்தார். மக்களவைக்கு முழு நேர தலைவர் தேர்வு செய்யப்படும் நாள் வரை ஜூன் இருபத்தி ஆறு இவர் அவையை வழிநடத்துவார். அதே நேரம் மக்களவை இடைக்கால தலைவர் பதவிக்கு கேரளத்தை சேர்ந்த எட்டு முறை காங்கிரஸ் எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ் நியமிக்க நியமிக்காமல் புறக்கணித்துவிட்டதாக மத்திய அரசை காங்கிரஸ் விமர்சித்தது. கொடிக்குன்னில் சுரேஷ் தலித் என்பதால் அவர் புறக்கணிக்கப்பட்டதாக அக்கட்சி குற்றம் சாட்டியது. ஆனால் காங்கிரசின் குற்றச்சாட்டை நிராகரித்த நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, கொடிக்குன்னில் சுரேஷ் எட்டு முறை எம்பி என்ற போதிலும் அவர் தொடர்ந்து மக்களவைக்கு தேர்வாகவில்லை. ஆனால் பர்த்ருஹரி மகதாப் தொடர்ந்து ஏழு முறை மக்களவைக்கு தேர்வானவர் என்றார். இந்த விவகாரத்தை காங்கிரஸ் அரசியலாக்குவதாகவும் அமைச்சர் கூறினார். எனினும் மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து இடைக்கால தலைவருக்கு உதவும் குழுவில் இடம்பெறப் போவதில்லை என்று எதிர்க்கட்சிகள் முடிவு செய்துள்ளன. இந்த சர்ச்சைக்கு மத்தியில் பதினெண்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கவிருக்கிறது. மக்களவைத் தலைவர் யார்? புதிய மக்களவை தலைவராக தேர்வாகப் போவது யார் என்ற கேள்வியும் நீடித்து வருகிறது. பாஜக கூட்டணியில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய இரு கட்சிகளுமே மக்களவை தலைவர் பதவியை எதிர்பார்ப்பதாக கூறப்படும் நிலையில், அப்பதவியை பாஜக விட்டுக் கொடுக்காது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரு தேர்தல்களைப் போல இல்லாமல் மக்களவையில் எதிர்க்கட்சிகளின் பலம் இம்முறை கணிசமாக அதிகரித்துள்ளது. எனவே எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி தரப்பில் வேட்பாளர் களமிறக்கப்படலாம் என ஊகங்கள் வெளியாகி வருகின்றன. Thank you for your listening.